Thailand தலைநகர் பேங்காக்கில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் 30 மாடி கட்டடம் ஒன்று சீட்டுக்கட்டு போல சரிந்து விழும் காட்சிதான் இது. கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டோர் இந்த கட்டடத்திற்கு கீழ் புதைந்து கிடக்கின்றனர். அவர்களில் எத்தனை பேர் உயிருடன் மீட்கப்படுவார்கள் என்பது தற்போது வரை கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. மற்றொரு பக்கம் இந்த சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தின் மையப்புள்ளியான மியான்மர் சில நொடிகளில் 50 ஆண்டுகள் பின்னோக்கி சென்றிருக்கிறது. கடந்த 100 ஆண்டுகளில் இல்லாத அளவு ஏற்பட்டிருக்கும் இந்த நிலநடுக்கத்தால் மியான்மரின் பல முக்கிய நகரங்கள் சின்னா பின்னமாகி இருக்கின்றன. மீட்பு பணிகளுக்கு கூட போதிய வசதிகளும் பொருளாதாரமும் இல்லாததால் சர்வதேச நாடுகள் உதவ வேண்டும் என மியான்மரின் ராணுவ அரசு கோரிக்கை விடுத்திருக்கிறது. நேற்று மதியம் மியான்மரின் இரண்டாவது பெரிய நகரமான மண்டாலோவிலிருந்து 17 கிலோமீட்டர் தொலைவில் 7.7 என்ற அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. அடுத்த 12 நிமிடத்தில் 6.7 என்ற அளவில் மீண்டும் ஒரு நிலநடுக்கம் உருவானது. மியான்மரை சுக்குநூறாக்கிய இந்த நிலநடுக்கம் அங்கிருந்து 150 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தாய்லாந்து தலைநகரம் பேங்காக்கிலும் கடும் சேதத்தை ஏற்படுத்தியது. இந்த நிலநடுக்கத்தின் தாக்கம் சீனா தொடங்கி இந்தியாவின் மேற்கு வங்காளம் வரை உணரப்படும் அளவுக்கு இது வரலாறு காணாத அளவுக்கு இயற்கை பேரிடராக உருவாகியிருக்கிறது. மியான்மர் ராணுவ அரசின் தரவுகளின்படி தற்போது வரை 1000 பேர் நிலநடுக்கத்தால் உயிரிழந்திருப்பதாகவும் 2000க்கும் அதிகமானோர் காயமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 6 இடங்களில் தேசிய அவசர நிலை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சாலைகள், கட்டடங்கள், விமான நிலையங்கள் என அனைத்து பகுதிகளும் சிதிலமடைந்திருப்பதை அங்கிருக்கும் காட்சிகள் தெரிவிக்கின்றன. ஆனால் ராணுவ ஆட்சி நடைபெறும் மியான்மரில் இணைய வசதி கட்டுப்படுத்தப்பட்டிருப்பதால் உண்மையான பாதிப்பு என்ன என்பதை அறிய இன்னும் சில நாட்கள் ஆகலாம் என கூறப்படுகிறது. ஆனால் நிலநடுக்கத்தின் தாக்கத்தை பார்க்கும்போது மோசமான உள்கட்டமைப்பு கொண்டிருக்கும் மியான்மரில் குறைந்தது 10,000 பேராவது உயிரிழந்திருக்கலாம் என அமெரிக்காவின் புவியியல் மையம் தெரிவித்திருக்கிறது. மியான்மர் தலைநகரான நேபிடோவில் உள்ள அரசு மருத்துவமனை அவசர சிகிச்சை மையம் போல காட்சியளிப்பதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. நிலநடுக்கத்தில் அந்த மருத்துவமனையும் பாதிக்கப்பட்டிருப்பதால் காயமடைந்தவர்களுக்கு மருத்துவமனையின் வாசலில் வைத்து சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருகின்றன. மியான்மரில் உருவான நிலநடுக்கம் தாய்லாந்து தலைநகர் பேங்காக்கிலும் பலத்த சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. 10 பேர் இதுவரை உயிரிழந்திருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அங்கு கட்டப்பட்டு வந்த 30 மாடி கட்டடம் ஒன்று சரிந்து விழுந்து அங்கு பணியாற்றிக் கொண்டிருந்த 100க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டிருக்கின்றனர். அவர்களை மீட்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தலையை சுற்ற வைக்கும் அளவுக்கு நிலநடுக்கம் இருந்ததாகவும் அதிர்வுகளை உணர்ந்ததும் மக்கள் அனைவரும் சாலைக்கு ஓடி வந்ததாகவும் பேங்காக் மக்கள் தெரிவிக்கின்றனர். அந்நகரில் உள்ள 1000த்திற்கும் மேற்பட்ட கட்டடங்களில் விரிசல்கள் ஏற்பட்டிருப்பதாகவும் அந்நகர நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது.
இந்த நிலநடுக்கத்தில் தாய்லாந்தை விட மியான்மர் கடும் சேதத்தை சந்தித்துள்ளது. ராணுவ ஆட்சி நடைபெறும் இந்த நாட்டில் ஏற்கனவே பொருளாதாரம் மோசமான நிலையில் இருப்பதால் நாட்டை மீண்டும் மீள்கட்டமைக்க பல ஆண்டுகள் ஆகும் என கூறப்படுகிறது. உள்நாட்டு போர் காரணமாக அங்கு கடும் உணவு தட்டுப்பாடு இருப்பதாக ஏற்கனவே ஐநா தெரிவித்திருக்கிறது. இந்த நிலநடுக்கம் அந்த நிலையை இன்னும் மோசமாக்கலாம் என அஞ்சப்படுகிறது. மியான்மரின் ராணுவ அரசு இயற்கை பேரிடர்கள் ஏற்படும் போது சர்வதேச உதவியை கேட்பதில்லை. அண்டை நாடான சீனாவுடன் மட்டுமே அதிகம் நட்பு பாராட்டுகிறது. இந்த முறை சேதம் அதிகம் என்பதால் அரிதாக சர்வதேச நாடுகளின் உதவியை மியான்மர் அரசு கோரியிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அமெரிக்கா, இந்தியா, சீனா மற்றும் இந்தோனேஷியா போன்ற நாடுகள் மீட்புக் குழுக்களையும் நிவாரணப் பொருட்களையும் அனுப்பத் தொடங்கியிருக்கின்றன. இந்தியா சார்பில் முதற்கட்டமாக மீட்புக் குழுவினருடன் சுமார் 15 டன் நிவாரணப் பொருட்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றன. சீனாவின் மீட்புக் குழு இன்று காலை மியான்மர் சென்றடைந்திருக்கிறது. மியான்மரிடம் போதுமான கருவிகளோ பயிற்சி பெற்ற குழுக்களோ இல்லை என்பதால் மீட்புப் பணியில் கடும் தொய்வு காணப்படுகிறது. மேலும் நிலநடுக்கத்தால் அந்நாட்டின் சாலைகள் சின்னா பின்னமாகியுள்ளதால் வெளிநாடுகளிலிருந்து வரும் மீட்புக் குழுவினர் சம்பவ இடத்தை அடைய அதிக நேரம் எடுத்துக்கொள்ளும் சூழலும் ஏற்பட்டுள்ளது. நிலநடுக்கம் ஏற்படும் ஆபத்துள்ள இந்தியா மற்றும் யுரேஷியா நிலத்தட்டுகளுக்கு மத்தியில் மியான்மர் அமைந்துள்ளது. இந்த இரண்டு தட்டுகளும் ஒன்றோடொன்று பக்கவாட்டில் உராய்ந்து கொண்டதால் நிலநடுக்கம் ஏற்பட்டதாக நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். இதே இடத்தில் 2016ஆம் ஆண்டு சக்தி வாய்ந்த பூகம்பம் ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது.
மொத்தம் 694 பேர் பலியாகியுள்ள நிலையில் ஏராளமானவர்கள் மாயமாகி இருக்கின்றனர். அவர்களை மீட்கும் பணி தீவிரமாக நடந்து வரும் நிலையில் பலி எண்ணிக்கை என்பது 10,000 தொடலாம் என அமெரிக்கா அச்சம் தெரிவித்துள்ளது. நம் நாட்டின் அண்டை நாடாக மியான்மர் உள்ளது. மியான்மர் என்பது வடகிழக்கு மாநிலங்களுடன் எல்லைகளை பகிர்ந்து வருகிறது. இங்கு மக்களாட்சி நடைபெறவில்லை. இராணுவ ஆட்சிதான் கடந்த சில ஆண்டுகளாக நடந்து வருகிறது. அது மட்டுமின்றி பல இடங்களில் கிளர்ச்சி படைகள் குறிப்பிட்ட பகுதிகளை கட்டுப்பாட்டில் வைத்துள்ளனர். இதனால் மியான்மரில் கடந்த சில ஆண்டுகளாகவே குழப்பமான அரசியல் சூழல்தான் நிலவி வருகிறது. உள்நாட்டில் இராணுவத்துக்கும் கிளர்ச்சி படைகளுக்கும் இடையே தொடர்ந்து மோதல் என்பது ஏற்பட்டு வருகிறது. இதனால் அமைதியான சூழல் என்பது மியான்மரில் இல்லை. இப்படியான நிலையில்தான் நேற்று மியான்மரில் அடுத்தடுத்து இரண்டு சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்கள் ஏற்பட்டன. நம் நாட்டின் நேரப்படி நேற்று காலை 11:30 மணி அளவில் மியான்மரில் 7.7 என்ற அளவில் ரிக்டர் அளவுகோலில் நிலநடுக்கம் பதிவானது. பொதுமக்கள் அலறி அடித்து வெளியே ஓடி வந்த நிலையில் அடுத்த சில நிமிடங்களில் இன்னொரு நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவுகோலில் 6.4 என்ற அளவில் பதிவாகியிருந்தது. இந்த அடுத்தடுத்து ஏற்பட்ட இரண்டு நிலநடுக்கங்களால் மியான்மரின் பல பகுதிகள் குலுங்கின. கட்டடங்கள் அதிர்ந்தன. சில அடுக்குமாடி கட்டடங்கள் சீட்டுக்கட்டு போல் சரிந்து விழுந்தன. சாலைகளில் விரிசல் விழுந்தது. இதனால் பொதுமக்கள் அலறியடித்து ஓடினர். இந்த நிலநடுக்கத்தால் மியான்மரின் இரண்டாவது பெரிய நகரமாக அறியப்படும் மண்டாலே மற்றும் சகாய்த் நகரின் 16 கிலோமீட்டர் வடமேற்கு பகுதி மற்றும் அதனை சுற்றியுள்ள இடங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டன.
இந்த நிலநடுக்கத்தால் மியான்மர் நாட்டில் ஏராளமானோர் பூமிக்கடியில் புதைந்தனர். அவர்களை மீட்கும் பணி என்பது தொடங்கி நடந்து வருகிறது. இன்று காலை நிலவரப்படி மியான்மர் நிலநடுக்கத்தால் பலியானவர்களின் எண்ணிக்கை என்பது 694ஆக அதிகரித்துள்ளது. 1670 பேர் காயமடைந்துள்ளனர். அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் ஏராளமானோர் மாயமாகியுள்ளனர். இதனால் பலி எண்ணிக்கை என்பது இன்னும் அதிகரிக்கும் என்று அஞ்சப்படுகிறது. இது தொடர்பாக அமெரிக்காவின் புவியியல் ஆராய்ச்சி நிறுவனம் சார்பில் மியான்மர் நிலநடுக்கம் மிக மோசமானது என்றும் இந்த நிலநடுக்கம் மோசமான சேதத்தை ஏற்படுத்தியிருக்கலாம், பலி எண்ணிக்கை என்பது 10,000 கடக்கலாம் என்று தெரிவித்திருக்கிறது. மியான்மரை பொறுத்தவரை அங்கு இராணுவ ஆட்சி என்பது நடந்து வருகிறது. அது மட்டுமின்றி பல இடங்களில் இராணுவத்தினர் மற்றும் நாட்டில் செயல்பட்டு வரும் கிளர்ச்சியாளர்களிடையே மோதல் என்பது உள்ளது. இதனால் மீட்பு பணியை திறமையாக முன்னெடுப்பதில் பிரச்சினை ஏற்படலாம் என்று கூறப்படுகிறது. மியான்மர் உலகின் எந்த நாடு உதவினாலும் ஏற்க தயார் என்று கூறியிருக்கிறது. இந்த சூழலில் மியான்மருக்கு மனிதாபிமான உதவிகளை செய்ய அமெரிக்கா தயாராக இருப்பதாக அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். நாங்கள் நிச்சயம் உதவுவோம் என ட்ரம்ப் உறுதிபட செய்தியாளர்களிடம் கூறியிருக்கிறார். இதேபோல இந்தியாவும் மியான்மருக்கு உதவுவதாக கூறியுள்ளது. இதனிடையே தாய்லாந்தின் தலைநகரமான பாங்காக் நகரை பொறுத்தவரை வானத்தையே எட்டிப்பிடிக்கும் வகையில் பல உயரமான அடுக்குமாடி குடியிருப்புகள் உள்ளன. அங்கு வானுயர்ந்த ஒரு கட்டிடம் இடிந்து விழுந்தது. அங்கு கட்டுமான பணியில் ஈடுபட்டிருந்த 3 பேர் கட்டட இடிபாடுகளில் சிக்கி பலியாகினர். அதே கட்டிடத்தில் பணியில் இருந்த 90 பேர் மாயமானார்கள். அவர்கள் இடிபாடுகளுக்குள் புதைந்திருக்கலாம் என்று தெரிகிறது. அவர்களை மீட்கும் பணி என்பது தற்போது நடந்து கொண்டிருக்கிறது.